வாயா என் வீரா.
காயு, நீ ஹாப்பியாக இருந்தல்ல உன்னோட பர்த்டே அன்னைக்கு?
நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன்டா. இந்த நாளை நான் மறக்கவே மாட்டேன். நம்ம லைஃப்பில் எல்லாமே பெஸ்ட்டாக இருந்துச்சுல்ல. இன்னைக்கு இந்த பர்த்டே மட்டும் இல்லாமல் ப்ரப்போசல் டேவும் ஆகிப்போச்சு.
ம், ஆமாம். சரி, எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னு தெரியாது. வானம் உள்ளே போய் பார்ப்போம்.
என்னமோ தப்பாக இருக்க மாதிரி இருக்கே. இவங்க ரெண்டு பேரும் எங்கே ஒட்டுக்கா போகிறாங்க, அதே மாதிரி ஒட்டுக்கா வராங்க. இது அக்கா கவனிக்கிறாரா இல்லையான்னு கூட தெரிய மாட்டேங்குது. பத்தாவதுக்கு காலையில் வேறு ஒயிட் சுடிதாரில் போனால் இப்போ என்ன சாரி, அதுவும் பட்டு புடவை மாதிரி அழகாக கட்டிட்டு வந்திருக்கான். பொண்ணு பிள்ளையாட்ட மேக்கப் வேறு பண்ணிட்டு வந்திருக்கா. இவனும் வேற கோட் ஷூட்டெல்லாம் போட்டு மாப்பிள்ளை பையனாட்டு இருக்கான். ஏதோ சரியில்லையே. நம்ம பிள்ளைங்களை யாரோ ஒருத்தர் ரகு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், காயத்ரியை அர்ஜுனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்ல நானும் அக்காவும் பிளான் பண்ணியிருந்தோம். இதுக்கு ரெண்டும் சேர்ந்து பிளானை சொதப்பிடும் போல இருக்கே. இது ஏதோ சரியில்லை, பார்க்கணும். நான் விட மாட்டேனே, விடவே மாட்டேனே. என் பிள்ளைகளை 3 பேர்த்தில் யாரோ ஒருத்தரை தான் ரகு கல்யாணம் பண்ணி வைப்பேன். பார்த்துடலாம். முதல்ல இதை பற்றி அக்கா கிட்ட சொல்லணும். இந்த காயத்ரியை கண்டிக்க சொல்லணும்.
ஐயோ ரகு, சித்தி வேற பார்த்துட்டாங்க. ஏதோ ஒன்று சொல்லி சமாளி.
ஹாய் ஆண்டி, என்ன பண்ணுறீங்க? டிஃபன் ஏதாவது சாப்பிட்டீங்களா? நான் எல்லாத்துக்கும் வாங்கிட்டு வந்திருக்கேன். வாங்க, எல்லாத்தையும் கூப்பிடுங்க, சாப்பிட்லாம்.
ஆமாம் தம்பி, அப்படி என்ன விசேஷம்?
சும்மா தான் ஆண்டி வாங்கிட்டு வந்தேன். எல்லாரும் ஒரு நாளைக்கு ஒட்டுக்கா சாப்பிட்லான்னு சொல்லிட்டு.
என்னடா என்னமோ வாங்கிட்டு வரேன்னு என்னை சமைக்க வேண்டாம்னால ஃபோன் பண்ணேன்.
ஆமாம் ஆமாம், எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்திருக்கேன் மல்லிகா. எல்லாத்துக்கும் எடுத்து கொடு, சரியா?
ஆ சரிடா, எல்லாத்துக்கும் எடுத்து வைக்கிறேன். சீக்கிரம் போய் நீங்களும் கை கால் மூஞ்சி அலம்பிட்டு வாங்க, உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் வெளியே சாப்பிட்டோம். இன்னைக்கு காயத்ரிக்கு பர்த்டே இல்லை, அதனால தான் அவளுக்கு ட்ரீட் கொடுத்துட்டு நம்மளுக்கும் எல்லாத்துக்கும் வாங்கிட்டு வந்தேன், சரியா?
இதான விஷயம். இப்போ தானே புரியுது. நம்ம அக்கா எல்லா சொத்தையும் வளைச்சி போடணும்னு நினச்சிட்டு பிள்ளைங்க ரெண்டு பேர்த்தையும் ஆளாளு கேவி விட்டுட்ருக்கா. கேட்டால் நம்மளே வர சொல்லிட்டு என்னென்ன நினச்சிட்ருக்கான்னு தெரியல. இவளை பிடிச்சி 4 திட்டு திட்டினாதான் என் மனசு ஆறும். என் பிள்ளைங்க மனசில் ஆசையை வளர்த்தி விட்டுட்டு இவ பிள்ளைகளுக்கு மட்டும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறா போல இருக்கே. இதை நான் விட மாட்டேன், விடவே மாட்டேன். அர்ஜுனோ இல்லை ரகுவோ முடிஞ்சால் ரெண்டு பேர்த்தையுமே என் பிள்ளைங்களுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன். பார்த்துக்கலாம்.
ஆ சரி ரகு, எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன். நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா போய் தூங்குங்க போங்க. ஏய், யாருடி இந்த சாரி வாங்கி கொடுத்தா? நான் இது வரைக்கும் கிட்ட பார்த்ததே இல்லையே. ரொம்ப நல்லா இருக்குடி இந்த சாரி. ஐயோ, தப்பான டைமில் கரெக்டான கேள்வி வேறு எங்கள் அக்கா கேட்டு மாட்டி விட்றாளே. அது இந்த சித்தி முன்னாடி வேற, இவ வேற முறைச்சிக்கிட்டே நிற்கிறா. சூப்பராக இருக்குடி, உனக்கு எடுப்பாக இருக்குடி இந்த கலர், ரொம்ப அழகாக இருக்கடி. என் கண்ணே பற்றும், வா சுற்றி போடுறேன். உன் கண்ணு படுறது முக்கியம் இல்லை, இங்கே சித்தி கண்ணு பட்டுருச்சே, அதான் பெரிய விஷயமா இருக்குது. ஆக மொத்தம் ஆப்பு கன்ஃபார்ம்னு நினைக்கிறேன்.
பயப்படாமல் ஏண்டி, பேசாமல் இரு.
உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அங்கே பாரு, அது பார்க்குறது எப்படி பார்க்குதுன்னு.
பார்த்துக்கலாம் விடு.
முதல்ல இதை போய் அக்கா கிட்ட சொல்லணும். இது சரியே இல்லை. பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். அக்கா, உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். யாராவது இருக்காங்களா? இல்லாட்டி தனியாக போய் பேசலாமா? என்னடி முக்கியமான விஷயம்? இங்கே யாரும் இல்லை, எதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. ஆமாம், உன் காயத்ரியை யாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் நீ முடிவு பண்ணியிருக்கேன்? ரகுவுக்கா அர்ஜுனுக்கா? அதை ஃபஸ்ட்டு சொல்லு.
ஏன் அதுக்கு என்ன இப்போ? நான் தான் சொல்லியிருந்தேனே அர்ஜுனுக்குன்னு சொல்லிட்டு. ரகுவை தான் வந்து உன் பிள்ளைகளை யாரோ ஒருத்தருக்கு பண்ணி வச்சிடலாம்னு தானே பேசி வச்சுருந்தோம். அப்புறம் என்ன? என்ன இவங்க ரெண்டு பேரும் தனியாக ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க, என்னதான் பேசுகிறாங்கன்னு கேட்போம். இவங்க பேசுகிறதே சரியில்லையே.
ஏன் ரகு வேண்டாம்னு நினைக்கிறேன்? அவங்களும் உங்களோட நங்கையா பையன் தானே?
ஆமாம், சரோ பையன்தான், யார் இல்லைன்னு சொன்னான். ஆனால் அர்ஜுன் வந்து ரகுவை விட நல்லா சம்பாதிக்கிறான். கொஞ்சம் எல்லாமே அவன் பேரில் தான் அதிகமாக இருக்குது. அதனால தான் நான் வந்து காயத்ரியை அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறேன். வேறு எதுக்காகவா இருக்கும்?
பார்த்தா நீ நினைக்கிறது நடக்காது போல இருக்கே. ரகுவுக்கும் காயத்ரிக்கும் தான் பிடிச்சிருக்கும் போல இருக்கு. ரகு வந்து அவளுக்கு நிறைய என்னென்னமோ வாங்கி கொடுத்துருக்கான் அவன் பர்த்டே அன்னைக்கு. அதெல்லாம் உனக்கு தெரியுமா? புது சாரி கட்டிட்டு வந்தா.
சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்தா உடனே வந்துட்டு அவங்கள்ட்ட லவ் பண்ணுறாங்கன்னு அர்த்தமா? என்ன வளர்ற?
ரெண்டு பேரும் வெளியே போய் ஊர் சுற்றிட்டு வந்திருக்காங்க. உன் பொண்ணு போகும்போது வெள்ளை கலர் சுடிதாரில் தானே போனான். ஆனால் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒயலட் கலர் சாரியில் வந்திருக்கா. நீ அதை பார்க்கலையா?
என்னடி என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கேன், எனக்கு புரியுற மாதிரி சொல்லு.
நல்லா சொல்கிறேன் கேட்டுக்கோ. உன் பொண்ணு காலையில் நேரமாகவே கிளம்பி போனா. யார் கூட தெரியுமா? ரகு முன்னாடி போனால் இவ பின்னாடி தெரியாத மாதிரி போனான். நானும் என்னடான்னு வாட்ச் பண்ணார். அவங்க ரெண்டு பேரும் ஒட்டுக்கா காரில் ஏறி தான் போனாங்க. போகும்போது அவள் கையில் ஒன்றுமே இல்லை, வெறும் ஒயிட் கலர் சுடிதார் மட்டும்தான் கொண்டு போனான். ஆனால் வரும்போது பார்த்தீங்கன்னா ரகு கூட தான் வரா. அதே சமயம் ஒரு அழகான நீ கட்டியிருக்கியே அந்த கலரில் விட சூப்பராக பார்டர் போட்ட பட்டு சாரி மாதிரி கட்டிட்டு வந்தா. அது எப்படி எனக்கு சொல்லு.
அப்படியா? எனக்கு இது தெரியவே தெரியாது. என்னடி தலையில் குண்டு தூக்கி போடுற மாதிரி சொல்கிற?
நீ ஒன்று நினைக்கிற, உன் பொண்ணு ஒன்று நினச்சிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். அநேகமாக ரகுவை தான் அவள் கல்யாணம் பண்ணிக்க போகிறதா ஐடியாவில் இருப்பா போல இருக்கு. பார்த்து எதா இருந்தாலும் பிள்ளைகிட்ட சொல்லி வை. அப்புறம் எனக்கு தெரியாது. அப்புறம் அர்ஜுன் மாப்பிள்ளையை பிடிச்சி நான் என் பிள்ளைகளை யாராவது ஒருத்தர் கல்யாணம் பண்ணி வச்சிருவேன். நீ நினச்ச மாதிரி அப்புறம் எதுவுமே நடக்காது.
சும்மா நிறுத்துடி காதம்பரி, சும்மா பேசிகிட்டே இருக்காத. எனக்கு தெரியும் என் பிள்ளைக்கு எது நல்லது கெட்டதுன்னு. அவன் நினச்சா ரகுவுக்கு அவளை கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமா? விருப்பம் எல்லாத்துக்குமே இருக்கிறது தான். நீயும் தான் நானும் தான் முன்னாடி யாராவது ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சிருப்போம். ஆனால் அதெல்லாம் நடந்துருச்சான். ஆனால் என் பிள்ளையோட வாழ்க்கையில் என்ன நடக்கணுங்கிறது எனக்கு தெரியணும். அதனால் நீ கவலைப்படாத. ரகு தான் உனக்கு மாப்பிள்ளை, அர்ஜுன் தான் எனக்கு மாப்பிள்ளை. அதே மாதிரி வெற்றியை தான் நான் என் பொண்ணு, அதாவது எனக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணாலே என் புருஷனை அவளோட பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன். அதை பற்றி நீ ஒன்றும் கவலைப்படாத. என்னோட திட்டம் மட்டும்தான் நடக்கும். அதை எப்படி நடத்தணுங்கிறது எனக்கு தெரியும். எந்த இடத்துல எப்படி நடிக்கணுங்கிறது எனக்கு தெரியும். சரியா? அட பாவிங்களா, இப்படி ஒரு திட்டமா? அண்ணி, நீ இவ்வளோ கெட்டவளாக இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. உன் திட்டத்தை எப்படி முறியடிக்கணும்னு எனக்கு தெரியும். என் மருமகனா அது மல்லிகா மட்டும்தான். அதே மாதிரி என் பையனுக்கும் காயத்ரிக்கும் விருப்பம் இருக்குன்னா கண்டிப்பாக என் ரெண்டாவது மருமக காயத்ரி தான். உன் திட்டத்தை நான் முறியடித்து என் பையன்களோட விருப்பத்தை நான் நிறைவேற்றுவேன். அதே சமயம் மல்லிகா தான் என் மருமக, பெரிய மருமக. பார்த்துடலாம் நீ இதுலேருந்து சரோவா பாக்கியமான்னு பார்த்துடலாம். நீ எப்படி திட்டம் திட்டியோ அதுக்கு தகுந்த மாதிரி நானும் திட்டம் திட்டி என் பையனை அதாவது உன் பொண்ணு உன் பொண்ணுனா என்னன்னு தெரியுதா? உன்னோட மூத்தாரோட பொண்ணு இருக்காளே என் மல்லிகா, என் தங்கம், அவளை கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக கூட்டிகிட்டு போவேன். ஆனால் நீ இவ்வளோ நாள் திருந்தி நல்லபடியாக அந்த பிள்ளைய பார்த்துக்கிறேன்னு தான் நினச்சேன். இவ்வளோ கேவலமாக இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நீ கவலையே படாத. உன் திட்டம் என்னன்னு கடவுள் எனக்கு காமிச்சு கொடுத்துட்டார். கண்டிப்பாக மல்லிகாவை இந்த இதுலேருந்து நான் காப்பாற்றி கூட்டிகிட்டு போவேன். இது சத்தியம். நான் கூட மல்லிகா மனசில் அர்ஜுன் இல்லைன்னு நினச்சேன். ஆனால் அதையும் நான் காதால் கேட்டுட்டேன். அதையும் கடவுள் காதால் கேட்க வச்சுட்டாரு. உன் திட்டத்தையும் என் காதால் கேட்க வச்சுட்டாரு. ஏதோ ஒரு எண்ணத்தில் என் புருஷன் என் கூட சப்போர்ட்டாக இருக்கார், அதே மாதிரி அந்த மகமாயும் சப்போர்ட்டாக இருக்கா. கண்டிப்பாக இங்கிருந்து கிளம்பி போகும்போது மருமகளாக என் மல்லிகாவை கூப்பிட்டு தான் போவேன். முடிஞ்சால் காயத்ரியும் சேர்த்தி. சரியா? ஃபஸ்ட்டு மல்லிகாவை கூட்டிகிட்டு போகிறது தான் என் முடிவு. பார்த்துக்கலாம். என் மருமகளுக்கு ரெண்டு பேர்த்தையும் உங்கள் திட்டத்தில் இன்வால்வ் பண்ண விட மாட்டேன். அவங்க பார்க்கறதுக்கு முன்னாடி நான் கிளம்புறேன்.
அக்கா யாரோ வந்த மாதிரி இருக்கு, யாருன்னு பார்க்கலாம் இருங்க. யாரு? உன் புள்ள பேக்கி, அவ தான் வந்திருக்கா.
ஹாய் பெரியம்மா, என்ன சமைச்சிங்க? எனக்கு ரொம்ப பசிக்குது.
ஏ கிறுக்கிங்களா, உங்களுக்கெல்லாம் அறிவே இல்லையாடி? உங்களை எதுக்காகடி நான் வர சொல்லியிருந்தேன்? இப்போ என்னடி நடந்துட்டுருக்கு?
இந்த குண்டு வேற ஏதோ ஒன்று எங்கள் அம்மா கிட்ட கூத்துறக்கே பிளான் பண்ணிட்டு இருக்கு. இவ சும்மாவே ஆடுவா. இதில் எங்கள் பெரியம்மா சலங்கை கட்டி விட்டா அவ்வளோதான்.
என்னடி கேட்டுகிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு முழிச்சிட்டே நிற்கிற, சொல்லு. அக்கா இப்போ எதுக்குக்கா நீ அவளை திட்டிகிட்டு இருக்க? நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல, ஒழுங்கா ரகுவை 3 பேர்த்தில் யாரோ ஒருத்தர் லவ் பண்ண வையுங்க, கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்ல வையுங்கன்னு. இங்கே வேற நடந்துட்டுருக்கு தெரியுமா? நீ இப்போ சொல்கிற கேட்டுக்கோ. உங்கள் 3 பேர்த்தில் யாரோ ஒருத்தர் ரகு கிட்ட ப்ரப்போஸ் பண்ணுறீங்க, அவ்வளோதான். அவன் விருப்பத்தை கொண்டு வரீங்க. ரகு வந்து உங்கள் 3 பேர்த்தில் யாரோ ஒருத்தர் கட்டணும் அப்படின்னு சொல்கிற லெவலுக்கு வைக்கலை. இந்த பெரியமாவை பெரியமாவை பார்க்க மாட்டீங்க, ராட்சசியாக பார்ப்பீங்க.
இப்போ மட்டும் அப்படியே என்னமோ பெரியம்மா உங்கள் உத்தரவே சிறந்தது. இப்போ நான் போட்டுமா?
போய் தொலை இங்கிருந்து.
நானே வேற ஒரு விருப்பத்தில் இருக்கேன். இந்த பைத்தியங்க அது தெரியாமல் என் மனசில் என்ன இருக்குன்னு தெரியாமல் அவனை கட்டு இவனை கட்டு, அவனை லவ் பண்ணு இவனை லவ் பண்ணுன்னு. பணம் இருந்தால் யாரை வேணால் லவ் பண்ணிடலாமா? உங்கள் வழியில் போய் தான் எங்கள் ஆசையை நாங்கள் நிறைவேற்றிக்கணும். நீங்கள் இவ்வளோ சுயநலமாக இருக்கும்போது நாங்கள் சுயநலமாக இருக்கிறதுல தப்பு இல்லை, பார்த்துக்கலாம். அனிதாக்கும் வினிதாக்கும் இன்னும் பிரச்சனை இல்லை. ஆனால் எனக்கு அப்படி இல்லையே. நான் என் மாமாவெல்லாம் லவ் பண்ணுறேன், அவர் இல்லாமல் என்னால் இருக்க முடியாதே. இது எப்படி இதுகளுக்கு புரிய வைக்கிறதுன்னு தெரியல. பைத்தியங்க. ஏதாவது ஒன்று பண்ணணும், ஏதோ ஒன்று பண்ணுறேன், பார்த்துக்கலாம்.
ஏன்க்கா நீ இதெல்லாம் போய் அவகிட்ட சொல்லிட்டு இருக்கேன்? அனிதா வினிதா மாதிரி சுனிதா இல்லைக்கா, அவள் கொஞ்சம் வித்தியாசமாக இருப்பா. அவள் எது நம்ம சொல்கிறோமோ அதை செய்யவே மாட்டா. அவகிட்ட போய் பிளான் எல்லாம் சொல்ல போனியே. அப்படின்னா அவளை விட்டுட்டு இவளுக்கு 2 பேர்த்த மட்டும் கூப்பிட்டு வந்திருக்க வேண்டியதானே, எதுக்கு இவளை சேர்த்து கூப்பிட்டு வந்த? சரி நீ ருத்ரா தாண்ட வாடாத, ஃபஸ்ட்டு நார்மலாக பேசு, முதல்ல கூலாகு, அதுக்கப்புறம் தான் புத்திசாலித்தனமாக யோசிக்க முடியும். நீ பாட்டுக்கு இப்படி கத்திட்டே இருந்தீங்கன்னா கோபம் மட்டும்தான் இருக்குமே ஒழிய நம்மளுக்கு ஒரு ஐடியாவும் வராது.
சரி, இப்போ எனக்கு புரியுது. நான் இதுக்கு ஒரு பிளானை பண்ணி வைக்கிறேன், நீ கவலைப்படாத. உன் பிள்ளைங்களை யாராவது ஒருத்தர் ரகு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு என் பிள்ளைய நான் அர்ஜுனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
நம்பிதாக்கா வந்திருக்கேன். என் ஆசையில் மண்ணள்ளி போட்டுறாத. நான் தான் வசதியாக வரல, என் பிள்ளைகளாவது வசதியாக வாழட்டும்.
சரிடி, அதுக்கு தானே எல்லாமே பிளான் பண்ணுறோம். கவலைப்படாத, எல்லாமே சரியாக நடக்கும்.